முருங்கைக்கீரை ஒரு கட்டு போட்டாச்சு.
ம்.
நல்லா வதக்கிடுங்க. கீரை நல்லா வதங்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்ற வச்சு வேக வைக்கிறாங்க. அந்த மாதிரி இது பண்ணக்கூடாது. எப்போவுமே வந்து கீரையை நல்லா வந்து எண்ணெய் கடுகு போட்டு நல்லா வதக்கிடணும். 5 minutes to 6 minutes நல்லா வதங்கணும். கீரை நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் மசாலா பார்த்துக்கோங்க. அரைச்சி வச்ச மசாலா இதில் என்னெல்லாம் ஆட் பண்ணிக்கிங்கன்னு பார்த்தீங்கன்னா 4 வரமிளகா, அரை முறி தேங்காய், அப்புறம் பொடி உள்ளி கொஞ்சம் தேவைக்கு தக்கன கொஞ்சம் பொடி உள்ளி கண்டிப்பாக பொடி உள்ளி போடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சீரகம், இவ்வளோத்தையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறோம். இதை நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறோம். முருங்கைக்கீரை இப்படி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்ருங்க.
ம். தனி மருமகள் நல்ல கண்டினியூஸாக.
அப்படியே அந்த கழுவுன தண்ணியை கொஞ்சம் அப்படியே ஊற்றுறோம் நம்ம அதில் ஊற்றியாச்சு. இப்போ முருங்கைக்கீரை ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா கிண்ட வேண்டியது. நல்லா கிண்டி தேங்காய்லாம் கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் கிண்டிங்கன்னா டேஸ்ட் உண்மையிலே ரொம்ப அற்புதமாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாரத்துக்கு ஒரு தடவை முருங்கைக்கீரை உடம்புல கண்டிப்பாக சேரணும். அதனால் கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஒரு ஸ்பூனு உப்பு போடுறோம் இப்போ தேவையான அளவு. இப்போ கொஞ்சம் அப்படியே கிண்டி விட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா கிண்டிட்டு சுவையான முருங்கைக்கீரை சாப்பிட்டு பாருங்கள். நல்லா கிண்டியாச்சு. இப்போ நமக்கு அதை பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு இதில் வந்துருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks.